ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே நம்ம எப்படி ஈஸியாக சுலபமாக ஒரு இன்ஸ்டன்ட் பவுடரில் குலோப் ஜாமுன் செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஆசீர்வாத் பிராண்டில் இன்ஸ்டன்ட் பவுடர் எடுத்து அதில் ஆஃப் பேக்கெட் வந்து கொட்டி அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் பிடிச்சிருக்கோ அந்த பிராண்டை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அந்த பவுடரில் தண்ணிக்கு பதிலாக பால் ஊற்றி நம்ம பிசைஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரிச் டேஸ்ட் வந்து கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம அது மாதிரி பால் ஊற்றி ஊற்றி பிசைய போகிறோம். அதுக்கப்புறம் பால்ஸ் வந்து உருண்டை உருண்டையாக நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா சர்க்கரை பாகு ரெடி பண்ணணும். ஆஃப் பாக்கெட்டுக்கு ஒன் ஃபிஃப்டி கிராம் வந்து சுகர் நான் எடுத்திருக்கேன். எவ்வளோ சுகர் எடுக்கிறோமோ அதுக்கு ஆப்டான நீர் வந்து நம்ம சேர்த்திக்கணும். அது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். ஆறு டு எட்டு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் அதில் ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து நம்ம சேர்த்திக்கணும். எடுத்து வச்சிருக்க குலோப் ஜாமுன் பால்ஸ்லாம் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக உள்ளே போட்டு மிதமான சூட்டில் வச்சு நம்ம பொரித்து எடுக்கணும். ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே வைக்கக்கூடாது. மீடியம் ஹீட்டில் வச்சு நம்ம மிதமாக பொரித்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்து வச்சுக்கிறத சர்க்கரை பாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுக்குள்ளே வந்து இந்த பால்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கணும். சர்க்கரை பாவு ரொம்ப ஹீட்டாக இருக்கணும். அப்படி சூடு இல்லைன்னா இன்னொரு டைம் இன்னொரு டைம் ஹீட் பண்ணி அதில் பால்ஸ்லாம் ஆட் பண்ணி நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட லாங் வீடியோ வந்து இந்த ஷார்ட்ஸ் கீழே நான் வந்து டேக் பண்ணியிருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஃபுல் டீட்டெயிலாக வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும்.